Nagapattinam புதிய பேருந்து நிலையத்தில் ஓய்வு பெற்ற காவலர்கள் மற்றும் தனியார் அமைப்பு மூலம் மதுவுக்கு எதிரான விழிப்புணர்வு பிரச்சாரம் நடைபெற்றது. பிரச்சாரத்தில் மகாத்மா காந்தி வேடமணிந்தும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் வேடமணிந்தும் விழிப்புணர்வு பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கடந்த 28ஆம் தேதி சென்னை ஆவடியில் தொடங்கிய விழிப்புணர்வு இயக்கம் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ள நிலையில் நாகப்பட்டினத்தில் நடைபெற்ற பிரச்சாரத்தில் மதுவினால் ஏற்படும் தீமைகள் மற்றும் உடல் ரீதியான பாதிப்பு குறித்த துண்டு பிரசுரங்களை பேருந்து நிலையத்தில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களிடம் வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் மதுக்கு எதிரான பிரச்சாரங்கள் நடைபெறும் என அமைப்பினர் தெரிவித்தனர்.
நல்வழி காட்டவும் தொடர்ந்து இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்தி கொண்டிருக்கோம். 39 வாரம் 12 நாள் தொடர்ந்து போயிட்டு இருக்கோம். இப்போ காந்தி அம்பேத்கர் ஒரு
போதை என்கிற அரக்கனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நாட்களில் ஒரு உறுதிமொழி எடுங்கள். இந்த உறுதிமொழி எடுப்போம். போதை ஒரு மனிதனை முதலாவதாக நோயில் வீழ்த்துகிறது. புற்றுநோய் முடிவில் மரணத்தை கொண்டு வருகிறது. ஒரு போதை இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை
என்ற அர்த்தம். பிறர் வலியை நீ உணர்ந்தால் மனிதனாய் இருக்கிறாய் என்ற அர்த்தம். நாங்கள் பல மருத்துவமனைகளுக்கு சென்று கண்ணீருடன் தான் வெளியில் வருகின்றோம். காரணம், அவர்கள் வலியை எங்க வலியா ஏத்துக்கிறோம். மனித தன்மை மருத்துவமனைகளில் படும் வேதனைகளை பார்க்கும்போது உண்மையிலேயே மிகவும் கஷ்டமாக இருக்கு. கடவுள் நல்லா படைச்சு நம்மளை வாழ வச்சு, தனி மனித ஒழுக்கம் இல்லாததுனால நம்ம வாழ்க்கையை சீரழிச்சு முறையா எடுத்துக்கிட்டு வாழ்க்கையில போதை இல்லாத ஒரு நாட்டை உருவாக்குவதற்கு நீங்கள் எங்களோடு ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
ஐயா, வீட்டில் இருக்கிற அப்பா அதெல்லாம் சொல்லணும். என்னப்பா, போதை எதுவும் பயன்படுத்தக்கூடாது. இல்லைங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகிற எந்த போதையும் பயன்படுத்தாதீங்க ஐயா. ஏன்னா நிறைய டிரைவர்ஸ் தான் அதை பயன்படுத்திக்கிட்டு இந்த இடத்துல கட்டி வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால தயவு செஞ்சு என்னப்பா உடம்ப ஹெல்த்தாக வச்சுக்கிட்டு அப்பதான் நீங்களும் நல்லா இருக்க முடியும், ஃபேமிலி நல்லா இருக்க முடியும். எந்த போதையும் பயன்படுத்தாதீங்க ஐயா. எந்த போதையும் பயன்படுத்தாதீங்க ஐயா. நல்லா இருங்க ஐயா. போதை பயன்படுத்தாதீங்க ஐயா. அதுதான் நம்ம உடலுக்கும் உடம்புக்கும் கேடு, குடும்பத்துக்கும் கேடு, எல்லாத்துக்கும் கேடு. எந்த போதையும் பயன்படுத்தாதீங்க ஐயா. ஆமாய்யா, அப்படியா ஐயா?
ஹீட்டா இருக்கும், உழைக்கும் ஹீட்டா இருக்குது.
நானும் உழைச்சிட்டு தான் இருக்கேன்.
வந்து ஹீட்டா இருக்கும்.
நாங்களும் உழைச்சி
இது கொடுக்கறதையா ஒரு ஸ்பீச் ஒண்ணு தந்துடுறேன்.
எந்த போதையும் பயன்படுத்த விடாதீங்க.
எந்த வெளிச்சத்துல பண்ண.